வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தேங்காய் மிட்டாய் காய்ச்சி போட்டு தண்ணி ஊற்றி சர்க்கரை போட்டாச்சு. அதில் சர்க்கரையை போட்டுட்டு நல்லா கலக்கிக்கணும். நல்லா கொதிக்குது. பக்கத்தில் ஒருத்தர் பிளேட் எடுத்து அதில் எண்ணெய் தடவிக்கலாம். அதில் தான் தேங்காய் மிட்டாய் காய்ச்சி அதில் ஊற்ற போகிறோம். தேங்காய் மிட்டாய் நல்லா கொதிக்கணும். படபடன்னு கொதிச்சுட்டே இருக்குது. இப்போ தான் ஒரு அரை பதத்துக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. முக்கால் பதம் பதம் ரெடி ஆயிடுச்சு. அரை பதம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம அது அந்த இதில் விட்டு விட்டு பார்க்கணும். உடனே வந்து அது மிட்டாயாக மாறிச்சுன்னா தான் எடுத்து நம்ம ஊற்றணும். நான் ரெடி ஆகலை. இன்னும் பதத்துக்கு வந்துச்சு. கல் கடலை போட்டுக்கலாம். கடலை போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கடலை போட்டு தேங்காய் போட்டுக்கணும். தேங்காய் போட்டுக்கணும். தேங்காய் போட்டால் தான் தேங்காய் மிட்டாய் நல்லா காய்ச்சணும். வரும் நல்லா கொதி வந்துருச்சு. அந்த பிளே பிளேட்டில் எடுத்து ஊற்றிக்கலாம். உடனே பாருங்கள் மிட்டாய் ஆயிடுச்சுங்களா? ம் ஆ மிட்டாய் ரெடி. நீங்களும் சா செஞ்சு சாப்பிட பாருங்கள். பாய் மக்களே.